ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈசோபனிஷதம் பாகம் 3, பக்கம் 61, போதனை எண் 273, போதனை நாள் 16/6/1980 திங்கட்கிழமை. நமக்கு வேண்டியது நிம்மதி. துன்பம் தீண்டுமா என்ற சந்தேகமற்ற இன்பம், சுகம். அது புலன்கள் வாயிலாக உண்டாகாது என்பது வெளிப்படை. புலனை தாண்டி நிற்பது எப்படி? அதற்கு உபாயம் தேவை. கர்மம் என்றாலும் அனுஷ்டானம் என்றாலும் நெறியை கையாளுதல் என்றாலும் ஒக்கும். கர்மத்தினால் முடியாது. பிறகு என்ன செய்ய? செய்ய என்றாலே கர்மமே. என்ன செய்ய சொல்லுகிறீர் என்ற கேள்வி தப்பிதமே. தாயுமானார் சமய நெறி காணாத சாட்சினி சூக்குமமாய் தமியனேற்கு உளவு புகலாய். இதில் ஏதாவது சந்தேகமோ கேள்விக்கு இடமோ உண்டா? ஓம் சாந்தி சாந்தி.